Tamil வணக்கம். காசா செல்ல இருக்கின்ற அமெரிக்கா தலைமையிலான படைகள் அங்கிருக்கும் ஆயுத குழுக்கள் ஒட்டு குழுக்களை என்ன செய்ய போகின்றன? எருசலேத்தில் இருந்து வந்திருக்கும் புதிய செய்தி. ஹமாஸிற்கு எதிராக இருக்கின்ற ஆயுத குழுக்கள், துரோகிகள், ஒட்டு குழுக்கள், இஸ்ரேலுடன் சேர்ந்து இயங்குபவர்கள், அவர்களுக்கு அங்கு இடமில்லை என்று காசா சிட்டியில் இருந்து மக்கள் கருத்து. இஸ்ரேலை திருப்திப்படுத்த பில்லியன் கணக்கான பணத்தை ஒதுக்கி அயன் டோம் என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பை உடனடியாக அதிகமாக உற்பத்தி செய்யுங்கள் என்று அமெரிக்கா இலவசமாக பணத்தை அள்ளி வழங்கியிருக்கின்றது. ஈரான் சர்வதேச அணுசக்தி கழகத்துடன் முரண்பாடு கொண்டிருக்கின்ற நிலையில் ஈரானுடன் மீண்டும் பேசுவதற்கும் ராஜதந்திர கதவுகளை திறப்பதற்கும் உடனடியாக ஏற்பாடு செய்யும்படி பிரான்ஸ் கோரிக்கை. மூன்று ஐரோப்பிய சூப்பர் பவர்களினுடைய புதிய நாடகம். பிரேசிலினுடைய முன்னாள் அதிபர் குட்டி டொனால்ட் ட்ரம்பிற்கு இருபத்தி ஏழு வருடங்கள் நான்கு மாதங்கள் சிறை தண்டனை. அவருக்கு புற்றுநோய், சிறையில் அடைக்க வேண்டாம் என்று புதிய கோரிக்கை நீதிமன்றம் வருகின்றது. உக்ரைனுடைய தலைவிதி நூலில் ஆடிக்கொண்டிருக்கின்றது. ஐரோப்பிய தலைவர்கள் ஆக்கபூர்வமாக எதையாவது செய்கின்றார்களா என்றால் யாரும் முன்வந்ததாக தெரியவில்லை. அற்ற நீர் குளத்து அறநீர் பறவையாக உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி. ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை வாடியிருக்குமாம் கொக்கு என்று உரு மீன்களை எல்லாம் தொகுத்தெடுத்து வழங்கப்படுகின்ற சிறப்பான செய்தி. காசாவில் ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக அங்கிருக்கும் பாலஸ்தீனர்களை வைத்து உருவாக்கப்பட்ட ஒட்டு குழுக்களினுடைய எதிர்காலம் என்ன? இவர்கள் இஸ்ரேலினால் காசாவில் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற சுமார் ஐம்பத்தி மூன்று வீதமான நிலப்பரப்பில் இஸ்ரேலிய படைகளினுடைய ஆதரவுடன் அங்கு ஒரு தர்பார் புரிந்து வருகின்றார்கள். அமெரிக்காவினுடைய தலைமையில் பல நாடுகளை இணைத்த படைகள் காசா செல்ல இருக்கின்றன. இவர்கள் அமைதி படைகள் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படைகள் காசாவில் புதியதொரு போலீஸ் படையை உருவாக்க இருக்கின்றார்கள். இந்த முயற்சியில் ஒட்டு குழுக்களினுடைய எதிர்காலம் என்ன என்பது ஒரு கேள்வியாகும். கடந்த சில மாதங்களாக ஹமாஸ் அமைப்பிற்கும் இவர்களுக்கும் இடையே ஆங்காங்கு மோதல்கள் நடைபெற்று வந்ததும் பலருக்கு மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டதும் அது குறித்து சர்வதேச செய்திகள் அதிருப்தியாக வந்ததும் ஒரு கதை. ஆனால் இப்பொழுது நிலைமை மாறி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டமும் சர்வதேச படைகளும் அடுத்த கட்டமாக இது போன்ற ஒட்டுக்குழுக்களை வைத்து அதிகாரத்தை நடத்த முற்பட்டால் ஏற்கனவே பல நாடுகளில் ஏற்பட்டது போல அமைதி முயற்சிகள் குழம்பி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை மறுக்க முடியாது. இது தொடர்பாக எருசலேத்தில் இருந்து லக்கி வில்லியம்சன் என்பவர் எழுதிய கட்டுரை பிபிசியில் இன்று காலை வெளியாகி இருக்கின்றது. இதில் ஒரு குழு மிலிட்ரியா என்பது இதுவே இருப்பதில் பெரிய குழு என்று கூறப்படுகின்றது. இதனுடைய தலைவர் யாசர் அபு சபாப் கூறுகின்ற பொழுது அமெரிக்கா தலைமையில் வருகின்ற படைகளுடன் தாங்கள் சேர்ந்து இயங்குவதற்கு தயாராக இருப்பதாக அறிவிக்கின்றார். போலீஸ் பிரிவிலும் சேர்வதற்கு தயார் என்று அவர் கூறியதாக அச்செய்தி கூறுகின்றது. இப்படைப்பிரிவினுடைய உப தலைவர் புதிய போலீஸ் படையுடன் தாங்களும் சேர்ந்து இயங்க தயார் என்று கூறுகின்றார். மேலும் தமது படைப்பிரிவு அமெரிக்காவுடன் இணைந்து செயற்படுவதற்கு அமெரிக்கா இணங்கி இருப்பதாக இவர் தெரிவித்தாலும் கூட அமெரிக்காவினுடைய தரப்பில் இருந்து இது குறித்து எந்த கருத்தும் வெளிவரவில்லை. ஆனால் ஹமாஸ் அமைப்பு கூறுகின்றது, இவர்கள் மிகச் சிறிய குழுவினர், ஒரு சில ஆட்களை கொண்டவர்கள், அப்பகுதியில் நீண்ட காலமாக கிரிமினல் குற்றச் செயல்களை செய்தவர்கள், மக்கள் அகதிகளாக புலம்பெயர்ந்த பொழுது கொள்ளையடிப்பதில் ஈடுபட்டவர்கள், உணவுப் பொருட்களை கொள்ளையடித்தவர்கள் என்று கூறுகின்றார்கள். கான் யூனிஸ் பகுதியில் இப்பொழுது இவர்கள் உணவுப் பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை இந்த ஆயுத குழுக்கள் தாங்கள் இஸ்ரேலினுடைய ஏஜென்ட்டுகள் இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பு இந்த சிறிய ஆயுத குழுக்களை ஊக்குவிப்பதை தாம் விரும்பவில்லை என்று கூறுகின்றது. ஏனென்றால் இவர்கள் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள், கிரிமினல் குற்றவாளிகள் என்று கூறுகின்றது. காசாவினுடைய நிர்வாகத்தில் வன்முறை ஆயுததாரிகளுக்கு இடமில்லை என்பது அங்கிருக்கும் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. இவர்கள் ஆபத்தானவர்கள், துரோகிகள், இஸ்ரேலுடன் சேர்ந்து இயங்கியவர்கள் என்று காசா சிட்டியில் இருந்து ஒரு பிரஜை கூறிய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் ஹமாஸை ஒடுக்க முடியாத இஸ்ரேல் பலவேறு ஆயுத குழுக்களை உருவாக்கிவிட்டு இப்பொழுது அவர்களை என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் தடுமாறிக்கொண்டு இருப்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. இப்போதைய அமைதி திட்டம் குறித்து குழம்பி போயிருக்கின்ற இஸ்ரேலை தொடர்ந்து சாந்தப்படுத்தும் முயற்சிகளில் அமெரிக்கா ஈடுபட்டு வருகின்றது. பல பில்லியன் டாலர்களை அள்ளி வழங்கி இருக்கின்றது. இலவசமாக இஸ்ரேலுக்கு அயன்டோம் என்று கூறப்படுகின்ற இஸ்ரேலினுடைய ஏவுகணை கட்டமைப்பை மிக விரைவாக அதிக அளவில் உற்பத்தி செய்வதற்கான ஊக்குவிப்பை வழங்கி இருக்கின்றது. இப்பொழுது வேக வேகமாக உற்பத்திகள் நடைபெறுகின்றன. ஏராளம் ராக்கெட்டுகளை இஸ்ரேல் உற்பத்தி செய்ய ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு காரணம் இஸ்ரேலிய படைகள் காசா, லெபனான், ஹிஸ்புல்லா என்று ஏகப்பட்ட இடங்களில் எல்லாம் மனம் போனபடி குண்டுகளை ஏவி தள்ளி எல்லாவற்றையும் முடித்து விட்டார்கள். ஆகவே புதிதாக களஞ்சியங்களை நிரவல் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே முன்னைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நிர்வாகம் எட்டு தசம் ஏழு பில்லியன் டாலர்களை இஸ்ரேலுக்காக ஒதுக்கிய பணம் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அயன் டம் என்கின்ற இந்த ஏவுகணை கட்டமைப்புகளை எவ்வளவு உற்பத்தி செய்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. இது மிகச்சிறந்த ஏவுகணை கட்டமைப்பு என்று கூறப்படுகின்றது. குறுந்தூரம் இடைத்தூரத்திற்கான தாக்குதல் ஏவுகணையாக இருக்கின்றது. இதற்கு அமெரிக்காவில் இருக்கின்ற ரெபால் அட்வான்ஸ்டு டிஃபென்ஸ் சிஸ்டம் என்கின்ற நிறுவனம் முகவராக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய இந்த உற்பத்தியானது அமெரிக்கா தலைமையில் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற தீர்வு திட்டமானது மத்திய கிழக்கிற்கு அமைதியை தருவதற்கான ஒரு திட்டமா, இல்லை மத்திய கிழக்கை ஆயுத விற்பனை சந்தையாக மாற்றுகின்ற ஒரு திட்டமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பகத்துடன் இன்று சேர்ந்தியங்குவதாக கூறுவதும் நாளை அவர்களை நம்ப முடியாது என்று கூறுவதும் இந்த இடத்தில் அவர்களை ஏமாற்றுவதற்கு ஈரானினுடைய தந்திரமான நாடகம் போல அது இருப்பதை ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நாடுகள் உணர்ந்திருக்க வேண்டும். ஈரானுக்கு எதிராக சமீபத்தில் பெரும் தடைகளை கொண்டு வந்த இந்த நாடுகள் இப்பொழுது மறுபடியும் ஈரானுடன் பேச இருப்பதாக சற்று முன்னர் கூறியிருக்கின்றன. பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய ஐரோப்பாவினுடைய மூன்று சூப்பர் பவர்களும் மீண்டும் ஈரானுடனான பேச்சுக்களுக்கு உரிய ராஜதந்திர கதவுகளை திறக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். மூன்று சக்திகளும் ஈரானுடன் பேச விரும்புகின்றன. இவர்களுடன் பேசுவதன் மூலமாக ஈரான் தன்னுடைய இலக்கில் அடைய இருக்கின்ற அடுத்த கட்ட முன்னேற்றம் என்னவென்றால் எதுவும் இல்லை, ஏற்கனவே இருக்கின்ற முன்னேற்றகரமான முயற்சிகளை கைவிட வேண்டியதை தவிர வேறு வழி இல்லாத நிலையில் இவர்களுடன் பேச ராஜதந்திர கதவுகளை திறந்து என்ன பயன் என்று ஈரான் சிந்திப்பதற்கான வழிகளும் உண்டு. பிரேசில் நாட்டினுடைய முன்னாள் அதிபர் சின்ன டொனால்ட் ட்ரம்ப் என்று அழைக்கப்படுகின்ற ஜேஆர் பெல்சோனோரோவிற்கு இருபத்தி ஏழு வருடங்கள் நான்கு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது தெரிந்ததே. டொனால்ட் ட்ரம்ப் எப்படி தான் தேர்தலில் தோல்வி அடைந்ததும் அமெரிக்காவினுடைய ஓவல் கட்டிடத்திற்குள் அவருடைய ஆதரவாளர்கள் சென்றார்களோ அதுபோல ஜே ஆர் பொல்சோனோரோ தோல்வி அடைந்ததும் அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு சதி புரட்சியை செய்ய முயற்சி எடுத்ததாகவும் இப்போதைய அதிபர் லூலாவை பதவியில் இருந்து கவிழ்க்க முயற்சி எடுத்ததாகவும் குற்றச்சாட்டின் பின்னதாக இருபத்தி ஏழு வருடங்கள் சிறை தண்டனை தீர்க்கப்பட்டிருக்கின்றது. எழுபது வயதான இவருக்கு இப்பொழுது தோல் புற்றுநோய் இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது அவருக்கு விழுந்த கத்தி குத்து காரணமாக ஆறு தடவைகள் சத்திர சிகிச்சை செய்யப்பட்டு அவருக்கு மிகப்பெரிய வயிற்று சுகையினம் இருக்கின்றது. அவரால் சிறை கொட்டடியில் இருக்க முடியாது. சிறைக்கு செல்வாராக இருந்தால் உயிராபத்து இருக்கின்றது. இப்போது அவர் வீட்டுக்காவலில் தான் வைக்கப்பட்டு இருக்கின்றார். இதுபோல தொடர்ந்தும் வீட்டுக்காவலில் அவரை வையுங்கள் என்று அவருடைய வழக்குரைஞர்கள் பிரேரணை ஒன்றை நீதிமன்றிற்கு முன்வைக்க இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. கானமையில் ஆட வான்கோழி ஆடியது போல ஜே ஆர் பொல்சோனோரோ தானும் ஒரு டொனால்ட் ட்ரம்ப் என்று ஆடிய ஆட்டத்தில் ஏற்பட்ட வினையாக இது இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.